ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான நாக்கில் எச்சல் விடுற மாதிரி ஒரு மாங்காய் வெல்லம் போட்டு மாங்காய் பச்சடி தான். அதுக்கு தே தேவையானது வந்து மாங்காவை நல்லா தோலோடவே நான் நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கடுகு, க உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சுருக்கிற மாங்காவை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வணக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இதெல்லாம் நான் வந்து சின்ன வயசில் ரொம்ப ரசித்து சாப்பிட்ட ஒரு பொருள். என்னென்னா, எங்கள் பாட்டி வந்து ரொம்ப நிறைய செய்வாங்க வில்லேஜில். அந் அவங்க செய்கிறது எல்லாமே ஒரு யூனிக்னா இது அதுக்கு மேலே இருக்கும். இதனோட டேஸ்ட்டை வந்து என் எப்படி சொல்கிறதுனே தெரியாது. அவங்க செய்துட்டு கடைசியாக ஒரு கல் சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டு ஒரு கடை கடைஞ்சி எடுத்து கிண்ணத்தில் ஊற்றிட்டு அந்த கல் சட்டியை கழுவி என்கிட்ட கொடுப்பா கழுவிங்கிற வலிச்சு என்கிட்ட கொடுப்பாங்க கையில் நக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. அப்போல்லாம் எனக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும். அதையெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கையில் அதை வச்சுட்டே சுற்றிக்கிட்டு வருவேன் வீட்டில். அந்த அளவுக்கு ரொம்ப ரசித்த பொருள் இது. உங்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்கும்னு தெரியல, ஏன்னா என்னோடது ரொம்ப ஃபேவரட் இது. இதுக்கு மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, கொஞ்சமாக மிளகாப்பொடி, உப்பு இது வரைக்கும் போட்டு இதை ஒரு அரை டம்ளருக்கு கம்மியாக தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம். கலந்து விட்டு இதை மூடிட்டோம்னா அது போட்டு கொஞ்சம் மேஷ் ஆகிற மாதிரி வெந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போட போகிறோம். யாரெல்லாம் இது இந்த இந்த மாதிரி மாங்காயில் எது பண்ணாலுமே சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இதே மாதிரி ஒரு தொக்கு கூட செய்திருக்கேன். அந்த மாங்காய் தொக்கு அது வேறு மாதிரி செஞ்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதனோட டேஸ்ட் வந்து யூனிக்காக இருக்கும். இதில் வெந்தயமும் மிளகுத்தூளும் பொடி பண்ணி போடுவோம் கடைசியாக இறக்கும்போது. அந்த வெந்தயம், மிளகுத்தூள், இனிப்பு, காரம், புளிப்பு இது மூணும் அதில் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீயா நானான்னு ஒரு போட்டி போட்டுக்கிட்டு அந்த ஒரு காம்பினேஷனில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லாத்துக்கூடையுமே மேட்ச் ஆகும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். இதை அப்படியே தம் போட்டுடலாம். தம் போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே வெல்லத்தை பொடி பண்ணிக்கலாம். நம்ம வெல்லம் இதுக்கு வந்து நான் என்ன ஒரு மாங்காய், ஒரு பெரிய மாங்காய் எடுத்தேன்னா ஒரு கால் கிலோ இருக்கும். அதுக்கு ஒரு நூறு கிராம் வெல்லம் கண்டிப்பாக போட்டால் தான் அதனோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நூறு கிராம்னால் ரொம்ப இருக்க போகிறது இல்லைங்க. கால் கிலோவுக்கு நூறு கிராம் வெல்லம் கண்டிப்பாக போடலாம். அப்போ தான் நல்லா வரும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது ரெண்டுத்தையும் போட்டு அந்த பொடியை வந்து நறுக்குன மொத்தமாக மைய அரைச்சிடக்கூடாது. அந்த பொடியை வந்து நல்லா எப்படி பெரிய ரவை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். குருணை குருணையாக மொத்தமாக தேய்ச்சி அரைச்சிட்டோம்னா அதனோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுவும் சாப்பிடும்போது மிளகும் கடிப்பட்டால் காரம் தெரியும், வெந்தயம் கடிப்பட்டால் கசப்பு தெரியும், மாங்காவோட இனிப்பு தெரியும். இந்த மூணும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கணும். நான் எப்படி பொடி பண்ணி போடுறேன் பாருங்கள். நான் கல்லில் தான் இடிப்பேன். இதை வந்து நீங்கள் மிக்சிலெல்லாம் அடிக்காதீங்க. கல்லில் வச்சு சூடாக போட்டு ஒரு நுணுக்கு நுணுக்கணும்னா கடக்கு டக்குன்னு ஆகிடும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி ஐட்டத்துக்கு, ஊறுகாய்க்கு இதுக்கெல்லாம் நான் கல்லிலே மிக்சியில் போடுறத விட இந்த இடிக்கல்லுலேயே போட்டு பொடிச்சு போட்டுருவேன். இப்போ பாருங்கள், மாங்காய் நல்லா குழஞ்சி வந்துருச்சா. இதை வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் குழையட்டும். அந்த க கரண்டியால் திருப்பி திருப்பி நல்லா அழுத்தி அழுத்தி விட்டோம்னா குழஞ்சிரும். இதுக்கு ஒரு கப்பில் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த வெல்லத்தை இப்போ போட்டுடலாம். இது ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாங்காய் சீசன் வந்தாலே போதுங்க, பசங்களுக்கும் கொண்டாட்டம் தான், நம்மளுக்கும் கொண்டாட்டம் தான். ஈக்குவலாக சாப்பிடுவோம், பெரியவங்களும் சின்னவங்களும். ஒரு சீசனில் காயாக சாப்பிடுவோம். அடுத்தது மே மாதம் ஃபுல்லாக பழம் வெளுத்து வாங்க எல்லாருக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் பழங்க வந்துக்கிட்டே தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் ஏப்ரலில் இப்போ வர பழங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை, கல் வச்சு பழுக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் அந்த அளவுக்கு சீசன் வந்து இன்னும் வரலை. மாம்பழம் எங்கேயும் அந்த அளவுக்கு கிடைக்கல. இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக் அதுக்குள்ளே மாம்பழம் எங்கே பாரு வந்துடும். அவ்வளோதான், மாம்பழ சீசனை கொண்டாடிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், பொடிச்சு வச்ச வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட விட கைவிடாமல் கலந்து விடுங்க. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிச்சி சீக்கிரம் அடி பிடிச்சிடும். வெல்லம் போடுறோம் இல்லைங்களா, அடிக்கு உட்கார ஆரம்பிக்கும் பேஸ்ட் மாதிரி. அதனால் நம்ம கலந்து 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 விட்டுக்குவோம். அப்படியே இந்த இதே மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் ஒரு மாங்காவை நாலாக வெட்டி போட்டு கிட்ட கிட்ட கிட்டன்னு முடித்து கொடுத்துருவாங்க கடைஞ்சி. அந்த தோலோடு அதை சாப்பிட்றது தாங்க டேஸ்ட்டு. நான் தோலை எடுத்துகிட்டு போடுறாங்க, ஆனால் எனக்கு தோலோடு சாப்பிட்ணும். அந்த தோலில் கூட ஒரு டேஸ்ட் இருக்கும், துவர்ப்பு இருக்கும் தெரியுமா, இனிப்பு புளிப்பு துவர்ப்பு அந்த மாதிரி துவர்ப்பாக இருக்கும் தோல். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதில் இருக்க தோல். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே மாங்காய் பச்சடி பண்ணும்போது தோலை மிஸ் எடுக்கவே மாட்டேன் நான். அதோடு போட்டு தான் பண்ணது. பாருங்கள் எப்படி இருந்தது, குருணை குருணையாக இடித்து வச்சுருக்கேன். இதை தான் இப்போ இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம் கப்பில். சூப்பரான ஒரு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நாங்கள் நியூ இயர் அப்போ இது கூட ஒரு வேப்பம் பூ இருந்ததுன்னா அந்த பூவை ஒரு கொத்து பூவை இதில் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கசப்புக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ் ஆகிடும் வேப்பம்பூவில்.
இப்போ வேப்பம்பூ சேகரிச்சிட்ருக்கேன், வேப்பம்பூ ரசம் வைக்கிறதுக்காக. அதுவும் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குங்க அதெல்லாம். அந்த இந்த மாதிரி டைமில் வேப்பம்பூவெல்லாம் சேர்த்து காய வச்சு டப்பாவில் வச்சிட்டோம்னா எப்போவாச்சும் ஒரு முறை நம்ம மந்த்லி ஒரு முறை கூட வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டோம்னா கயிற்றுல இருக்கிற அந்த இதுவெல்லாம் கூட போயிடும். இந்த பச்சடிலேயும் வேப்பம்பூ போடுவாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் போட்டிருக்கோம், அதனால் சொல்கிறேன். அவ்வளோதாங்க இது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இதனோட டேஸ்ட் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. சமைக்கும்போதே எடுத்து நக்கி நக்கி பார்த்துடலாமான்னு தோணும். ஆனால் சமைக்கும்போது தொடக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷனில் இருப்பேன் நான். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சாப்பாட்டோட தயிர் ஊற்றி பிசைஞ்சிட்டு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், எது கூட வேணாலும் இதை அப்படி தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.